Nithya Shubham நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்து இளமறை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக்கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இன்று நாம் பார்க்கவிருக்கும் பதிவு ஏகாதசி, வைகுண்ட ஏகாதசியை பற்றியது. வைகுண்ட ஏகாதசியை பற்றிய ஆன்மீகமும் அறிவியலும். முதலில் வைகுண்ட ஏகாதசியை பற்றின வரலாறு ஆன்மீக ரீதியாக பார்ப்போம். முராசுரன் என்ற வலிமை மிக்க அசுரன் பிரம்மனிடம் வரம் பெற்று தேவர்களையும் முனிவர்களையும் துன்புறுத்தி வந்தான். அவனை அழிக்க மகாவிஷ்ணுவின் அம்சமாக அவருடைய உடலிலிருந்து உருவானவளே ஏகாதசி தேவி. அவள் அசுரனை சம்ஹாரம் செய்த அந்த தினத்தில் அசுரகுரு சுக்கராச்சாரியாரின் வேண்டுகோளுக்கு இணங்கி யமவாதனையிலிருந்து அசுரர்களுக்கும் மக்களுக்கும் விடுதலை அளிக்க வைகுண்ட கதவுகளை திறந்து வைக்கிறார் எம்பெருமான். இதுவே சொர்க்கவாசல் திறப்பின் பின்னணியாகும். அதனால் இந்த நாளில் நம்ம வைகுண்ட ஏகாதசி அன்று பெருமாளை சொர்க்கவாசலில் தரிசிப்பது நம் முன்ஜென்ம பாவங்களை நீக்குகிறது. சரி, இதில் என்ன அறிவியல் இருக்குது? ஸோ இந்த ஏகாதசி என்பது அமாவாசை மற்றும் பௌர்ணமி அடுத்து வரும் 11வது நாள், அதாவது 11வது திதியாகும். இந்த நாளில் சந்திரனின் ஈர்ப்பு விசை கடலில் மட்டுமல்லாது மனித உடலிலும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அதனால் இந்த நாளில் விரதம் இருப்பது உடலில் நீர் சமநிலையை சீராக வைத்திருக்க உதவுகிறது. இது மனதை கட்டுப்படுத்தி கோபம், குரோதம் போன்றவற்றை நீக்கி மனதையும் அமைதிப்படுத்த உதவுகிறது. இதனால் செரிமான மண்டலத்திற்கும் ஓய்வு கிடைத்து உடலில் உள்ள கழிவுகள் நீக்கப்பட்டு ரத்தம் தூய்மை அடைகிறது. இதுவே இதில் உள்ள அறிவியலாகும். வைகுண்ட ஏகாதசி என்பது பெருமாளின் அருளை பெறுவதற்கான உன்னதமான நாளாகும். மாதந்தோறும் வரும் ஏகாதசி தினங்களில் விரதம் இருக்க முடியவில்லைனாலும் வருடத்திற்கு ஒரு முறை மார்கழி மாதத்தில் வரும் வைகுண்ட நாளில் ஏகாதசி நாளில் மட்டுமாவது விரதம் இருப்பது சிறப்பானதாகும். விரதங்களிலேயே மிகவும் உயர்வான புண்ணியம் தரும் விரதமான ஏகாதசி விரதத்தை மார்கழியில் இருப்பதால் நாம் செய்த பாவங்களிலிருந்து விடுபட முடியும். இந்த நாளில் அனைத்து வைணவ திருத்தலங்களிலும் அதிகாலையில் சொர்க்கவாசல் எனும் பரமபத வாசல் திறக்கப்படும். சரி, விரதம் இருக்கிற முறை மற்றும் இந்த ஆண்டு எப்போ இது வருது அப்படிங்கிறத பற்றி நாம் பார்ப்போம். பொதுவாக 3 நாட்கள் கடைபிடிக்க வேண்டிய விரதமாகும். அதாவது தசமி திதியில் துவங்கி ஏகாதசி முழுவதும் உபவாசமாக இருந்து அனுஷ்டித்து மூன்றாம் நாளான துவாதசி அன்று பாரணை செய்து விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். ஏகாதசி அன்று தண்ணீர் கூட குடிக்காமல் சிலர் விரதம் இருப்பார்கள். அப்படியே தண்ணீர் குடிப்பதாக இருந்தாலும் துளசி தண்ணீர் மட்டுமே குடித்து விரதம் இருப்பார்கள். அப்படி இருக்க முடியாதவர்கள் அரிசியால் செய்யப்பட்ட உணவுகளை தவிர்த்து மற்ற பழங்கள், பால் ஆகியவற்றை சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். எளிமையான உணவுகளை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம்.
இந்த ஆண்டு டிசம்பர் 29ஆம் தேதி அதிகாலை 4:42 மணிக்கு துவங்கி டிசம்பர் 30ஆம் தேதி அதிகாலை 3:50 வரை தசமி திதி உள்ளது. ஏகாதசி திதியானது டிசம்பர் 30ஆம் தேதி அன்று காலை 3:59 மணிக்கு துவங்கி டிசம்பர் 31ஆம் தேதி அதிகாலை 1:34 மணி வரை உள்ளது. அதேபோல் துவாதசி டிசம்பர் 31ஆம் தேதி அதிகாலை 1:35 மணிக்கு துவங்கி இரவு 11:16 வரை உள்ளது. இதனால் டிசம்பர் 30ஆம் தேதியன்று வைகுந்த ஏகாதசியாக கணக்கில் எடுத்துக்கொண்டு விரதம் இருக்க வேண்டும். அனைவரும் ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளின் அருளை பெற்று உடல் ஆரோக்கியத்தையும் பெறுவோமாக. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அவனின்றி அணுவும் அசையாது. இப்படிக்கு வணக்கம் சு ராமசாமி அடிகளாரின் சிஷ்யை சுப்புலக்ஷ்மி. நன்றி.